அன்பர்களுக்கு வணக்கம். ஜெயின் துறவற சமூகத்தின் சீர்திருத்தவாதியான மகாவீரரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாவீரர் பீகாரில் ஒரு அரச ஜெயின் குடும்பத்தில் பிறந்த இளவரசர். அவரது 30வது வயதில் ஆன்மீக விழிப்புணர்வை தேடி தனது வீட்டை விட்டு வெளியேறினார். மகாவீரர் கிமு 500ஆம் ஆண்டில் சித்திரை மாதத்தில் வரும் சுக்லாபக்ஷாவின் 13ஆம் நாளில் பிறந்தார். மிகவும் முக்கியத்துவமும் சிறப்புகளை கொண்டது மகாவீரர் ஜெயந்தி. மகாவீரர் குண்டகிராமா என்ற இடத்தில் ஒரு அரச சத்திரிய குடும்பத்தில் சித்தார்த்தா என்ற அரசருக்கும் திரிசாலா என்ற அரசிக்கும் மகனாக பிறந்தார். குண்டகிராமா என்ற இடம் தற்போது பீகாரில் உள்ளது. மகாவீரர் தனது 30 வயது வரை ஒரு இளவரசராக வாழ்ந்தார். ஆனால் அதற்கு பிறகு ஆன்மீக அனுபவத்தை பெறுவதற்காக தனது அரண்மனை வாழ்க்கையை துறந்தார். மேலும் இவர் மகாவீரராக பிறப்பதற்கு முன்பாகவே 26 முறை பிறந்துள்ளார். அவற்றில் சிங்கம், கடவுள் போன்ற அவதாரங்களில் பிறந்தார் என்று ஜெயின் புனித நூல்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அவர் மகாவீரராக பிறந்த பிறகு தனது சீடர்களுக்கு வாழ்க்கையின் சுழற்சியை பற்றி போதித்தார். மீட்பு அடைவதற்கு ஆன்மீகமே வழி என்பதையும் கற்பித்தார். மகாவீரர் தனது 43வது வயதில் ரிஜுபலிகா ஆற்றங்கரையில் சாலா மரத்தடியில் மெஞ்ஞானம் பெற்றார். இவர் இந்து மக்களின் பண்டிகைகளான தீபாவளி அன்று பீகாரில் உள்ள பாவாபுரி என்ற இடத்தில் இறந்தார். அவர் இறந்ததை அவர் நிர்வாண அடைந்ததாக அவருடைய பக்தர்கள் கருதினர். மகாவீரர் இறந்த அன்று, அதாவது அவர் நிர்வாணா அடைந்த அன்று, அவருடைய தலையாய போதனைகள் மெஞ்ஞானம் அடைந்ததாக நம்பப்படுகிறது. மகாவீரரின் போதனைகள் அனைத்தும் 12 வேத புத்தகங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. ஆனால் கிமு 300ஆம் ஆண்டில் மகத நாட்டில் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தின் காரணமாக அவருடைய பெரும்பாலான போதனைகள் காணாமல் போய்விட்டன. மீதம் இருக்கும் போதனை புத்தகங்கள் அனைத்தும் முழுமையானவை அல்ல. அவை ஸ்வதம்பரா மற்றும் திகம்பரா ஜெயின் போன்றவர்களின் போதனைகளில் இருந்து சற்று மாறுபட்டு இருக்கின்றன. ஒருவர் பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றின் சுழற்சியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் ஆன்மீகத்தை கைக்கொள்ள வேண்டும் என்று மகாவீரர் கற்பித்தார். இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுபவராக இருந்தாலும் அல்லது துறவற வாழ்க்கையில் ஈடுபடுபவராக இருந்தாலும் ஒருவர் ஆன்மீகத்தை அமைதியாக பெறுதல் வேண்டும் என்ற 5 விதங்களை அல்லது 5 உறுதிமொழிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சுவாமி மகாவீரர் கூறியுள்ளார். அவை அஹிம்சை, வன்முறையில்லாமை, இரண்டாவது சத்தியம், அதாவது உண்மை. மூன்றாவது அசத்தேயா, திருடாமை. நான்காவது பிரம்மச்சரியா. ஐந்தாவது அபரிகிரியா, பற்றின்மை போன்றவையாகும். மகாவீரர் ஜெயந்தி ஏன் கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்கிறேன். நல்லிணக்கம் மற்றும் அமைதியை கடைபிடிக்க மகாவீரர் ஜெயந்தி மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் மகாவீரரின் போதனைகள் அவரது சீடர்களிடையே பிரசங்கங்களாக பரவுகின்றன. மகாவீரர் ஜெயந்தி என்பது உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு புனிதமான பண்டிகை. குதிரைகள், யானைகள், தேர்கள், கோஷமிடுபவர்கள் உள்ளிட்ட பெரிய ஊர்வலங்கள் நடத்தப்படும். மேலும் ஜெயின் துறவிகள் மகாவீரர் வகுத்த ஜைன மத கொள்கைகளை பற்றி பேசும் சொற்பொழிவுகளை வழங்குவார்கள். ஜெயின் சமூகத்தவருக்கு மகாவீரர் ஜெயந்தி தான் புத்தாண்டின் தொடக்கம். மகாவீரர் ஜெயந்தி மகாவீரர் சுவாமி ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்நாளில் பெரும்பாலான அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள், தொழிற்கூடங்கள், வணிகத்தலங்கள் அனைத்தும் விடுமுறை அளிக்கப்படும். மகாவீரரோட போதனைகள் அத்தனையும் வாழ்க்கை வளம் பெறுவதற்காக நாம் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் அல்லது துறவற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் ஆன்மீகத்தை எவ்வளவு அமைதியாக நாம் கடைபிடிக்கணுன்றத மகாவீரர் நம்ம எல்லோருக்கும் போதிச்சிருக்காரு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நம்ம நினச்சி அதை மறுக்காமல் செய்யணும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை வந்து குடிப்பாங்க. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான் அது, நம்ம நிச்சயம் செய்யணும். எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.